பிரதர் வணக்கம் பிரதர், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கங்க, என் பேர் பாலாஜி.
ம்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ஒகையூர் கிராமங்க.
ம். சரி சரி, ஓகே பிரதர். இப்போ நம்ம இங்கே Biofloc முறையில் உங்களுக்கு வந்து டேங்க் வந்து அமைச்சு கொடுத்தோம்.
ஆமாங்க.
உங்களுக்கு Biofloc அனுபவம், நிறைய பேர் வந்து ஃபெயிலியர் சொல்கிறாங்க Bioflocனால மீன் வளர்ப்பில். உங்களுடைய அனுபவம், நீங்கள் மீன் கூட்டிட்டு எப்படி நடந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, அப்படி இல்லை, இப்போ ஃபெயிலியர்லாம் சொல்ல முடியாதுங்க.
ம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து கவர்மெண்ட்டில் குட்டை எடுத்தோம். 100க்கு 100 குட்டை வந்து 5 குட்டை எடுத்தோம்.
ம்.
ஒரு 3-4 வருஷமாக மீன் கொண்டு வந்து விட்டோம், எதுவுமே சரியாக வரல.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த சின்ன மீன்லேயே பாம்பு அந்த மாதிரி சில கொக்கு அந்த மாதிரி எல்லாம் வந்து பிடிச்சிட்டு போச்சு.
ம்.
ஆமாம், அதெல்லாம் சரி சரி பண்ணலாம், என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது தான் நம்ம Biofloc-ல வளர்த்து கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் குட்டையில் விட்டோம்னா எதுவும் எதிரிங்க வந்து அட்டாக் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் எடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் வந்து Biofloc-ல வளர்த்தங்க.
ம். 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 ம்.
3-3.5 மாதம் இருக்குங்க.
ம்.
வளர்த்து ஒரு 1/4 கிலோ சைஸ் வந்ததுக்கப்புறம் குட்டையில் விட்டேங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 மாதம் ஆகுதுங்க. கரெக்டாக பிப்ரவரி 1ஆம் தேதி மீன் கொண்டு வந்தோம்.
ம். ம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 12 கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டோம் இன்றைக்கி லோடு.
ம். ம்.
நீங்கள் நல்லபடியாக தாங்க போயிட்டுருக்கு.
Okay bro. Okay bro. இதுக்கு முன்னாடி எவ்வளோ மீன் ஏற்றுனீங்க, இப்போ எவ்வளோ ஏற்றிருக்கீங்க?
லாஸ்ட்டாக வந்து ஒரு 300-400 கிலோ ஏற்றினேங்க.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு 150 கிலோ ஏற்றிருக்குங்க.
ஆ.
இன்னொரு வண்டி வந்துட்டுருக்குங்க 300 கிலோவுக்கு.
ம். Okay okay brother. இப்போ உங்களுக்கு இந்த மீன் வளர்ப்பு வந்து Biofloc முறையில் விரால் மீன் வளர்ப்பு லாபம்ன்றீங்களா நஷ்டன்றீங்களா?
கண்டிப்பாக லாபகரம் தாங்க, நஷ்டம்லாம் வாய்ப்பே இல்லைங்க.
ம். இது நிறைய பேர் பண்ண தெரிஞ்சு பண்ணுறாங்களா, இல்லை பண்ண தெரியாமல் தப்பு தப்பாக பண்ணிவிட்டு ஃபெயிலியர்னு சொல்கிறாங்களா?
இல்லை, மற்றவங்கள பற்றி நமக்கு தெரியல, ஏன்னா தெரியாமல் எதையும் சொல்ல முடியாது.
ம். ம்.
நம்மளது வந்து பார்த்திங்கன்னா நான் பிஎஸ்சி ஜுவாலஜி படிச்சிருக்கிறதுனால ஓரளவுக்கு மீனை பற்றிலாம் கொஞ்சம் தெரியும்.
ம்.
கொஞ்சம் யூடியூப்லாம் பார்த்து தெரிஞ்சவங்ககிட்டலாம் கேட்டதுனால சரி இந்த மாதிரி பண்ணலான்னு நீங்களும் கொஞ்சம் ஐடியாலாம் சொல்லிட்டு போனீங்க.
ம். ம்.
அதை வச்சு நம்ம வந்து Biofloc-ல வளர்த்தங்க. ஒரு நாள் கூட மிஸ் பண்ணதில்லைங்க.
ம்.
நல்லது கெட்டது எங்கே போனாலும் மீனை பார்த்துட்டு தாங்க போவேன்.
ம். ம்.
டெய்லி காலையில் 1 மணி நேரம், ஈவினிங் 1 மணி நேரம் கம்பல்சரி மீனை சுற்றி பார்த்துட்டு அது ஃபீடு போட்டு சாப்பிடுதா சாப்பிடலையா, என்ன ப்ராப்ளம் என்ன இருக்குது, வாரம் 15 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி மாற்றிட்டு கரெக்டாக நம்ம பார்த்துட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக வருதுங்க.
ம். ம். ம்.
எந்த ஒரு நோயோ மற்ற இதுவோ எதுவும் இல்லைங்க.
ம்.
கரெக்டாக இருக்குங்க, நல்லபடியாக இருக்குங்க.
ஓ Okay okay brother. உங்களுக்கு இந்த Biofloc முறையில் மீன் வளர்ப்பு பண்ணையை வந்து யார் அமைச்சு கொடுத்தாங்க? உங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுத்த விதம் எப்படி இருந்துச்சு? தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை இதெல்லாம் பற்றி சொன்னாங்களா உங்களுக்கு பண்ண அமைச்சு கொடுத்தவங்க? யார் உங்களுக்கு அமைச்சு கொடுத்தது முதல்ல?
மீனாயிலேருந்து நம்ம வெப்சைட்லேருந்து தாங்க நெட்டில் சர்ச் பண்ணி எடுத்தேங்க.
சரி சரிங்க.
மீனாயி நம்பர் வந்து குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் வந்தது.
ம். ஓகே.
அதை பார்த்துட்டு கால் பண்ணேங்க.
ம்.
கால் பண்ணோடனே ஓகேங்க நான் பக்கத்தில் தான் இருக்கேன் திண்டிவனத்துலன்னு சொல்லி கால் பண்ணார்.
ம்.
சரி ஓகேங்கன்ட்டு வாங்க பேசணும்னு சொல்லிட்டு வந்து பேசணுங்க.
ம்.
பேசி 10 டயாவில் வந்து 4 குட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எஸ்டிமேட்லாம் போட்டு கொடுத்தாரு.
ம். ம்.
நம்மளுக்கு சரி ஓகே பண்ணலாம், பட்ஜெட் இருந்ததுனால பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணேங்க.
ம். ம்.
பண்ணிவிட்டு 1.5 வருஷமாக நல்லபடியாக தாங்க போயிட்டுருக்கு.
எதுவும் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் தெரியல உங்களுக்கு?
எதுவும் ப்ராப்ளம் எதுவும் இல்லைங்க.
ம்.
நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக பார்த்துக்கணுங்க.
ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து நஷ்டம், ஃபெயிலியரு, லாபமே இல்லை தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
நாங்களும் நிறைய பேர் சொல்லிட்டோம், ஒரு தொழிலை வந்து சரியாக பண்ணால் மட்டும்தான் அது லாபம் வரும்னு நிறைய டைம் சொல்லிட்டோம். அது பண்ண தெரியாமல் தப்பு தப்பாக எங்கெங்கேயோ போயிட்டு மீன் பண்ணை அமைச்சிட்டு அவங்க சொல்லியே கொடுக்க மாட்றாங்க. சொல்லி கொடுக்கறதுனால பண்ணை வந்து நஷ்டமாயிடுது. ஆனால் இந்த தொழில் வந்து நஷ்டம்னு சொல்லிடுறாங்க. அதுதான் நீங்கள் இப்போ வளர்த்துட்டு இருக்கீங்க. நாங்கள் எவ்வளோ பேருக்கு பண்ண அமைச்சு கொடுத்துருக்கோம், மீன்களை வளர்த்து ஏற்றிருக்கோம். ஆனால் இருந்தாலும் யார்கிட்டையும் நாங்கள் வந்து இன்டர்வியூ கொடுங்கன்னு கேட்டது கிடையாது.
ம்
ஏன்னா இது முத முறை உங்ககிட்ட தான் வந்து கேட்குறோம். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து நீங்கள் மீன் மட்டும் காட்டுறீங்களே கண்டி வளர்த்தவங்களுடைய அனுபவத்தை சொல்ல மாட்டீங்க, காட்ட மாட்டீங்க, அவங்க பேசுறதை காட்ட மாட்டீங்க. அதனால தான் வந்து உங்ககிட்ட நான் இப்போ நான் கேட்டது. நான் ஓவரால் நீங்கள் என்ன பிரதர் சொல்லுவீங்க, Biofloc முறை பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
ஓகேங்க. கண்டிப்பாக பண்ணலாங்க. நல்லா எப்படின்னா நம்ம மற்ற எதிரிங்கக்கிட்டேருந்து மீனை காப்பாற்றணும்.
ம்.
மற்ற குட்டையில் வந்து விட்டோம்னா அதில் என்ன இருக்குன்னே தெரியாது நமக்கு.
ம்.
ஆனால் பயோஃப்ளாக்ல எதுவும் இல்லைன்றது நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம்.
ஆமாம்.
தீவனம் போட்டால் எடுக்குதா இல்லையா என்ன ஏதுன்னு பெரிய சர்ஃபேஸுக்கும் சின்னதுக்கும் நல்லா வித்தியாசம் தருதுங்க. 10 டயால் நம்ம 10 வாட்டி சுற்றி வரலாங்க ஒரு நிமிஷத்துக்கு.
ம். ஆமாம்.
ஆனால் குட்டையை அந்த மாதிரி சுற்ற முடியாது, புல்லாயிடும், புதராயிடும்.
ம்.
நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் இதுவாகாது, நம்ம பார்க்க முடியாது.
ம்.
தண்ணிக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பயோஃப்ளாக்னா தெளிவாக இருக்குது. தண்ணி 15 நாளைக்கு ஒன்ஸ் மாற்றும் போது புது தண்ணி இருக்குது, உள்ளே என்ன இருக்குன்னு தெரியுது.
ஆமாம்.
மீனுக்கு ஏதாவது டிசீஸ் இருக்கா என்ன ஏது எல்லாமே பார்த்துக்கலாம்.
ம்.
க்ளீனாக பார்த்து நம்ம நல்லா இருக்குன்னா உங்ககிட்ட ஏதாவது டிசீஸ்னால் உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் எடுக்கிறீங்க, பதில் சொல்கிறீங்க, ஃபோட்டோ அனுப்புகிறோம், நீங்கள் அதை பார்த்துட்டு இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
நமக்கு எதுவும் இது வரல, நோயின்னு எதுவும் வரலைங்க.
ம்.
ஆனால் இருந்தாலும் நம்ம 15 நாளைக்கு ஒன்ஸு பொட்டாசியம் பெர்மானேட்டு, அயோடின்னு இதெல்லாம் கலந்து பிஹெச்லாம் லெவல் செக் பண்ணின்னு அந்த வேஸ்டேஜை கம்பல்சரி காலையில் ஈவினிங் வந்து திறந்து விட்டுணுங்க.
ம். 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 ஆமாம்.
ஒரு 50 லிட்டரு 50 லிட்டரு வெளியே போயிடணுங்க.
ம்.
டெய்லி 50 லிட்டரு அந்த மாதிரி வெளியே போச்சுனாவே நோய் எதுவும் வராதுங்க.
ம்.
நீங்கள் திறந்து விடாத விட்டீங்க, தண்ணி பத்தலை அந்த மாதிரி இருக்கும்போது தான் தண்ணி கெட்டு போச்சுன்னா தான் நோயே ஃபார்ம் ஆகுங்க.
ம். ம்.
நீங்கள் தண்ணி க்ளீனாக வச்சிங்கன்னா எந்த ப்ராப்ளமே வரலைங்க.
ம். ம்.
என்னோட அனுபவத்தை தான் நான் சொல்கிறேங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து விரால் மீனுக்கு வந்து ஏரேஷன் மோட்ரு போட தேவையில்ல, அதுவே வளர்ந்துக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஏரேஷன் மோட்ரு போடுறது வந்து பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு மட்டும் கிடையாது, அதில் வளர நுண்ணுயிர்களுக்காக நம்ம போடுறது. இங்கே நிறைய பேர் ஒரு புரிதல் இல்லாததுனால ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எப்படி அந்த விரால் மீன்லாம் மேலே வந்து காற்று எடுத்துகிட்டு போயிட்டு நினச்சிட்டு இருக்காங்களோ அப்படியே இன்னும் வளர்த்துட்டு இருக்காங்க.
ம்
இந்த இப்போ நீங்கள் ஏரேஷன் மோட்ரு போட்டதுனால தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனை தீர்ந்துருக்கு.
ம் இல்லைங்க, ஏரியேஷன் வந்து நாம் காலையில் ஒரு 2 மணி நேரம், ஈவினிங் ஒரு 2 மணி நேரம் போடுவோங்க.
நீங்கள் அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? ம்.
ஒரு ஒரு நாளைக்கு ஏதாச்சும் கொஞ்சம் ஃபீடு எடுக்கல, ஏதாவது டல்லாக இருக்குது அப்படின்னு நம்ம மைண்டுக்கு தோணுச்சுன்னா நம்ம டெய்லி பார்க்கறதுனால தெரியுதுங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது 12 மணி நேரம் கூட போட்டிருக்கோங்க.
ம்.
ஆனால் அதிகமாக போட்டதில்ல. ஒரு இந்த 10 மாதத்தில் ஒரு 3 டைம் 4 டைம் போட்டிருக்கேங்க.
ம். ம்.
மற்ற டைம்லாம் வந்து 1 மணி நேரம் டெய்லி கம்பல்சரி காலையில் 1 மணி நேரம், ஈவினிங் 1 மணி நேரம் போடுவேங்க.
ம். ம்.
ஆனால் ஒரு சில டைமில் போட மாட்டேன். வாரத்தில் 2 நாள் 3 நாள் தேவையில்லை, ஆக்சிஜன் தேவையில்லை அப்படின்னு தோணுச்சுன்னா போட மாட்டேன்.
ம். ம்.
அது 100% தேவைன்னு சொல்ல முடியாது, ஆனால் தேவையில்லைன்னு சொல்ல முடியாதுங்க.
ம்.
ஒரு 30% இல்லை ஒரு 20% நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பிளான்ட் நல்லா வளரும்.
ம்.
மீனும் கொஞ்சம் ஆக்சிஜன் கிடச்சா நல்லா க்ரோத்தாக நல்லா இருக்கும். அது நம்ம மைண்டுக்கு தோன்றதை நம்ம செஞ்சோங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ம். ம். அதுதான் இப்போ பிரதர், இப்போ வந்து மீன் வந்து இப்போ நீங்கள் லோடு ஏற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த லோடு ஏற்றுறதுக்கு யார் உங்களுக்கு வண்டி வர வச்சு கொடுத்தாங்க? எங்கே லோடு ஏற்றுறீங்க? யார் மூலியமாக இந்த வண்டியை வர வச்சாங்க?
மீன் ஆயில் கால் பண்ணுங்க, அந்த மாதிரி மீன் வளர்ந்துச்சுங்க, அந்த மாதிரி ஃபோட்டோ அமிச்சோம், சாம்பிள் மீன் பிடிச்சி காமிச்சோம். வெயிட் அரை கிலோவுக்கு மேலே இருக்குங்க, 1 கிலோ வரலாம் இருக்குங்க, அரை கிலோலேருந்து 1 கிலோ இருக்குது அப்படின்னு சொன்னோம்.
ம் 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 ம்
பிடிச்சி நம்ம ஃபோட்டோ எல்லாமே வீடியோ எல்லாமே அமிச்சதுன்னா நீங்கள் விக்னேஷ் வந்து பார்த்துட்டு மீன் ஆயிலேருந்து அவர் வந்து வண்டி சென்னையிலேருந்து புக் பண்ணி அமிச்சாருங்க.
ம் ம்
இல்லைங்க நீங்கள் வாங்க, எனக்கு ஃபஸ்ட் டைம் எப்படி விற்கிறது, எப்படி பைசாலாம் இது பண்ணுறதுன்னு தெரியல, கொஞ்சம் வந்து பாருங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ம் ம்
உடனே விக்னேஷ் வந்து வந்தாருங்க.
ம்
வந்து இருந்து கூடவே இருந்து மீனெல்லாம் ஏற்றி கொடுத்துட்டு காசை வாங்கி கையில் கொடுத்துட்டு தாங்க கிளம்புனாரு.
ம் Okay okay brother. ஆக மொத்தம் நீங்கள் Biofloc முறைன்றது வந்து நஷ்டம்னு சொல்கிறவங்களுக்கு இது சரியாக போனால் லாபம்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமாங்க, நஷ்டம்னு சொல்ல முடியாதுங்க. ஏதோ நஷ்டம் வர சான்ஸே கிடையாது.
ம் ம்
100% நஷ்டம் வர வாய்ப்பு இல்லைங்க.
ம்
நஷ்டம்னு வந்தால் அது நம்மளால் மட்டும்தாங்க வரும்.
சரியாக தண்ணீர் பராமரிப்பு செய்யலை, மெயின்டெனன்ஸ் பண்ணல, ரெண்டாவது தான்.
ஆமாங்க, டிசீஸ் வந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணணும்.
ம்
தினமும் 50 லிட்டரு வேஸ்ட்டு திறந்து விடணும்.
ம்
கரெக்டாக பார்த்துக்கணும். தண்ணி மேலாண்மை கரெக்டாக இருக்கணும்.
ம்
ஃபீடு கரெக்டாக ஒரு நாள் மிஸ் பண்ணாமல் ஃபீடு போடணும்.
ம்
எந்த ஏதாவது ஊருக்கு போகிறோம் வெளியே போகிறோம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது.
ம்
யாராவது ஆள் வச்சுட்டு போகணுங்க. கம்பல்சரி நம்பிக்கையான ஒரு ஆளை வச்சுட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க.
ம் ம் ஓகே. ஒரு
பார்த்தீங்கன்னா 100% நீங்கள் உங்கள் கண் பார்வையிலே இருந்தால் கண்டிப்பாக லாபகரமான தொழிலுங்க.
சரியாக பண்ணால் லாபகரமான தொழில் தான் இப்போ இது.
ஆமாங்க
இதை வந்து பண்ண தெரியாமல் பண்ணால் தான் இப்போ நஷ்டம்னு சொல்ல வரீங்க நீங்கள்.
ஆமாங்க. நீங்கள் ஏதோ மீனை பிடிச்சிட்டு வந்தால் குட்டையில் விட்டேன், அப்படியே போனேன் மீனை தீவனம் தள்ளி போட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வராதுங்க.
ம் <laughs> ம் கண்டிப்பாக நஷ்டம் தான் ஆகும் அது வந்து.
கண்டிப்பாக நஷ்டம் தாங்க வரும்.
ஏன்னா இங்கே நிறைய பேர் பண்ண தெரியாமல் தான் அவங்களுக்கு தொழில் சரியாக வரலைன்னா இந்த தொழில் நஷ்டம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க மேலே இருக்க தப்பை வந்து யாருமே உணர மாட்றாங்க. அதனால தான் நாங்கள் இவ்வளோ நாளாக மீன்களை நாங்களும் வந்து ஏற்றிட்டு தான் இருக்கோம். உங்களை மாதிரி பண்ண அமைச்சு கொடுத்து அவங்ககிட்ட மீன்களை ஏற்றிட்டு தான் இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் ஏற்றணுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் ஏற்றுறோம். ஏன்னா எங்களை நிறைய பேர் என்ன கேட்பாங்க, பைபேக் மூலியமாக நீங்களே மீன்களை எடுத்துக்க மாட்டீங்களா, பண்ண நீங்களே அமைச்சு கொடுத்துருக்கீங்களா, நீங்களே எடுத்துக்க மாட்டேன்னு கேட்பாங்க.
ம் ம்
அதை நம்ம அதிகமாக சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம்னா அவங்களே ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்கிக்கணுன்றதுக்காக தான் அது. நாளைக்கு நம்மளை நம்பி அவங்க இருந்துடக்கூடாது. நம்ம இங்கே இருப்போம் இருக்க மாட்டோம். நாளைக்கு வந்து அவங்களே இப்போ வந்து பையர்ஸோட டீட்டெயிலாம் உங்களுக்கு பையர்ஸ் டீட்டெயில் கிடச்சிருச்சு.
ஆமாம்
இதுக்கப்புறம் நீங்களே வளர்த்தீங்கன்னா நீங்களே வர வச்சிருவீங்க.
ஆமாம்,
இதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியுதுல எப்படி மீன்களை,
தெரியுதுங்க, எல்லாமே தெரியுதுங்க.
ஆமாம், மீன்களை எப்படி பிடிக்கணும், எப்படி ஏற்றணும், எப்படி பேமெண்ட் வாங்கணும் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமாங்க
இது நீங்கள் கற்றுக்கவே தான் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சுச்சு. எல்லாமே நானே பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. அதுக்காக தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு பண்ண வச்சது எல்லாத்தையுமே.
ஆமாம் ஆமாம்
ஓகேங்களா? சரி, ரொம்ப நன்றிங்க நீங்கள் நிறைய விஷயம் சொன்னதுக்கு. ஆக மொத்தம் நீங்கள் பயோஃப்ளாக்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சரியான தொழில் தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாங்க,
இதை வந்து மீன் குஞ்சு வைக்கிறதுக்கும் பெரிய மீன்களை வளர்க்குறதுக்கும் இட மீன்களை வளர்க்குறது எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாங்களா உங்களுக்கு தெரிஞ்சு?
கண்டிப்பாங்க. மூணு இதுவாகவுமே பயன்படுத்திக்கலாங்க.
மீன் குஞ்சுகள் வைக்கிறதுக்கும் எடை சைஸு பெரிய மீன்.
ஆமாங்க ஆமாங்க. விராலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா ஜம்ப் அதிகமாக பண்ணுங்க.
ம்
அதுக்கேற்ற மாதிரி தண்ணி லெவலை கம்மி பண்ணிவிட்டு மேலே வந்து நீங்கள் நெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா மீன் வந்து தப்பிச்சு வெளியே போகாமல் இருக்குங்க.
ம்
மழை டைமில் வந்து எந்த டைமில் மழை பெஞ்சாலும் நீங்கள் க்ளோஸில் இருந்தால் பிரச்சனை இல்லைங்க.
ம்
இல்லைன்னா மழை வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து தண்ணியை குறைச்சிட்டு ஒரு 1/4% டேங்க்கில் தண்ணி வச்சுட்டு போகலாங்க.
ம்
மற்ற டைமெல்லாம் வந்து ஆஃபோ இல்லை முக்காவோ இருக்கலாங்க.
ம்
சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கினீங்கன்னா எந்த சூழ்நிலையும் நல்லபடியாக இருக்குங்க.
ம் Okay okay bro. இப்போ கடைசியாக உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். இவ்வளோ நாள் நீங்கள் வந்து Biofloc முறையில் மீன் வளர்த்தீங்க, உங்களுடைய ஒரு ஷார்ட்டான ஒரு அனுபவத்தை சொல்லுங்கள் என்னன்னு சொல்லிட்டு, எப்படி குட்டி விட்டதுலேருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன சில பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க?
இல்லை, கடைசியானு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி சேல் பண்ண போகிறோம், இதை இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டோம், இத்தனை ஆயிரம் குட்டி வந்து கொண்டு வந்து விட்டுட்டோம், இவ்வளோ செலவு பண்ணி Biofloc போட்டுட்டோம், இதை நல்லபடியாக சேல் பண்ணுவோமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்ததுங்க.
ஒரு ம் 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 ம்
நீங்கள் மீன் ஆயிலேருந்து சப்போர்ட் பண்ணி இது சேல் பண்ணி கொடுத்ததுனால இப்போது அந்த சேல்ஸோட அந்த பயமும் போய் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க.
ம். இதுக்கப்புறம் நீங்களே நான் இல்லைனாலும் சேல்ஸ் நீங்கள் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாங்க, நானே சேல் பண்ணி.
ஏன்னா அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாத வரைக்கும் தான். நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னும் போது அது ஈஸியான விஷயமே, மற்றபடி ரொம்ப பெரிய விஷயம் எதுவுமே கிடையாதுங்க.
ஓகே.
சரிங்க brother. அடுத்த முறை மறுபடியும் இப்போ மீன் குட்டி விட போகிற அடுத்த ரெடி ஆகிட்டீங்களா?
ஆமாங்க, ரெடியாக இருக்குங்க. Biofloc எல்லாம் ரெடியாக இருக்குங்க.
Okay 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 okay.
அடுத்து இதுவும் ஹார்வெஸ்ட் முடிஞ்சுன்னா 2 குட்டியும் க்ளீன் பண்ணி ஸ்டெர்லைஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு நாங்கள் மறுபடியும் மீன் அடுத்த சைக்கிள் ரெடி பண்ண போகிறோங்க.
ம். ஓகே ப்ரோ, ரொம்ப உங்களை நீங்கள் சொன்னது ரொம்ப நன்றி பிரதர். நிறைய பேருடைய சந்தேகம்லாம் தீர்ந்துடும் இந்த வீடியோவிலேயே. நீங்கள் மறுபடியும் சிறப்பாக பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு மீனாழி வந்து துணையாக இருக்கும். சரிங்களா?
ஓகேங்க, நன்றிங்க.
ஓகே ப்ரோ, நன்றி பிரதர்.